வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு மிக முக்கியமான பதிவு. இதில் முக்கியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இப்போ இருக்கக்கூடிய பணம் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்து, நிதிநிலை சார்ந்த, கடன் சார்ந்த பிரச்சனையிலிருந்து எப்படி மீளுவது அப்படிங்கிறத இன்றைய ஒரு ஒரு பரிகாரம் மற்றும் வழிபாட்டு முறைக்கான பதிவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பதிவாக கூட இதை நாம் வச்சுக்கலாம். அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த கடன் குறையிறதுக்கும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொல்லை, மன கஷ்டம் குறையிறதுக்கும் உங்களுக்கு இது சப்போர்ட்டிவாக இருக்கும். நீங்கள் பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் முக்கியமான குரு மந்திரம், பூராடம் நட்சத்திரத்திற்கான குரு மந்திரம் என்னென்னு பார்த்தா ஓம் குருவே நமக அப்படிங்கிறதா வந்து பரிகார மந்திரம். இதை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு மூணு முறையோ அல்லது ஒரு முறையோ கமெண்ட் பண்ணுங்கள். மற்றதை வந்து நான் உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக நான் வந்து சொல்கிறேன். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு பயனுள்ள தகவல்கள் பதிவு வரும்போது உங்களுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சில முக்கியமான வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண பாருங்கள். முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் வரும்போது யூஸ் பண்ணுங்கள். முதல்ல நட்சத்திரத்திற்கான வழிபாடுகள் அப்படின்னு பார்க்குற போது உங்கள் பூராடம் நட்சத்திரத்திற்கான கோயில் அல்லது தெய்வம்னு பார்க்கும்போது முதல்ல நாம் பார்க்குறது ஆதி பசுபதீஸ்வரர் கோயில் பார்க்க போகிறோம். நீங்கள் இங்கே போய் வழிபடும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளாதார சிக்கல், கடன் பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனைகளால் உருவாகக்கூடிய அந்த மன அழுத்தம் குறைவதற்கும் பணத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்குவதற்கும் உங்களுக்கு இது சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இது வந்து முதல் வழிபாடாக வைங்க. ரெண்டாவதாக பார்க்கும்போது ஸ்ரீ ஆகாசபுரீஸ்வரர் கோயில். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம் கடுவெளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து பூராடம் நட்சத்திரத்திற்கான ஒரு சிறப்பான கோயில்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் பூராடம் நட்சத்திர தினம் வரும் அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு கடன் குறையும். அடுத்ததாக விநாயகர் பெருமான் வழிபாடு. நாம் ஒவ்வொரு பதிவிலும் நம்ம சொல்லக்கூடியதா உத்திராடம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு சென்று, அல்லது பிள்ளையார்பட்டி பக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு சென்று நீங்கள் பஞ்சாமிர்தத்தால் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்து நீங்கள் ஐந்து எண்ணெய் கலந்த, அதாவது என்ன சொல்லுவாங்க, பஞ்சதீப எண்ணெய்னு சொல்லுவாங்க, அந்த ஐந்து எண்ணெய் கலந்த எண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது கடன் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து இருக்கக்கூடிய மன அழுத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இது வந்து வழிபாடு மற்றும் பரிகாரமாக கூட வைக்கலாம். இதில் வந்து கடன் தீர்றதுக்கான சிறப்பான பரிகாரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணும்போது திருச்சேறை ருண விமோசன லிங்கேஸ்வரர் அப்படிங்கிற கோயில் இருக்குது. இது வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சேறை அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் நீங்கள் போய் வழிபாடு செய்யும்போது கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வழி கிடைக்கும். அதற்கான ஒரு சிறப்பான ஏற்பாடு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நடக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு சொன்னால் இந்த கோயில் வந்து பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில் சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய ருண விமோசன ஈஸ்வரரை நீங்கள் தொடர்ந்து பதினோரு வாரங்கள் வழிபாடு செய்யும்போது அல்லது ஒவ்வொரு மாதமுமே பிரதோஷ நாளில் சாயந்தர நேரம் அதுக்கான நேரம் வரும்போது நீங்கள் அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்களுடைய கடன் மற்றும் பணம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு குறைவதற்கான வழியை வந்து ருண விமோசன ஈஸ்வரர் வந்து உங்களுக்கு வந்து வழி கொடுப்பார். அப்படிங்கிறனால நீங்கள் இந்த திருச்சேறை ருண விமோசனிய லிங்கேஸ்வரரை சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பானது இருக்குது. கும்பகோணம் சைடு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் அதனுடைய சிறப்புகள் நீங்கள் பெற்ற பலனை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வழிபாடு. கடன் தீர்க்கணும் அப்படின்னாவே செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகமாக இருக்குது. கடனை தீர்க்கும் கிரகம்னு சொன்னால் செவ்வாய் பகவானை வந்து நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையில் நீங்கள் கடனில் ஒரு சிறு தொகையாவது நீங்கள் யாருக்கு தரணுமோ அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது கடன் விரைவில் அடைபட அதுவும் ஒரு சிறப்பான ஒரு வழி. அந்த அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையில் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து ஒரு நெய் தீபம் போட்டு அந்த கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியை நீங்கள் யாருக்கு தரணுமோ அவங்களுக்கு கொண்டு போய் அந்த பணத்தை கொடுக்கும்போது என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த பணம் வந்து சீக்கிரம் அந்த கடன் வந்து கட்டி முடிக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒரு சிறப்பான ஆலோசனை அப்படின்னு பார்த்தா பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு தேவையற்ற செலவுகளை வந்து குறைக்கணும். அதே மாதிரி நினச்சதையெல்லாம் வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. அதாவது ஆடம்பர செலவு வந்து நீங்கள் செய்யலான்னு மனசு வந்துச்சுன்னா கூட அந்த செலவு நமக்கு தேவையா, இந்த காலத்தில் வந்து கடன் சுமை அதிகரிக்கும் அப்படிங்கிறனால அந்த ஜனவரியிலிருந்து மே ஜூன் அந்த காலம் வரைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். பணத்தை கொஞ்சம் சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதே போல் நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து பரிகார மந்திரம்னு சொல்லி அது நமக்கு குரு மந்திரமாக பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஓம் குருவே நமக அப்படிங்கிற அந்த குரு மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை நீங்கள் எழுதுவதும் அல்லது உங்கள் ஆஃபீஸ்லேயோ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ நீங்கள் எழுதி வச்சு கண்ணில் படுற மாதிரி அது கண்ணில் எப்போல்லாம் பார்க்குறீங்களோ அப்போல்லாம் வந்து ஓம் குருவே நமக ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறை இந்த குரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுவதும் அல்லது ஒரு முறை எழுதி பார்ப்பதும் உங்களுக்கு வந்து அந்த ஞானத்தை வந்து கொடுக்கறதுக்குமே பணம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து நீங்கள் சரியாக முடிவெடுக்கிறதுக்குமே இந்த குரு மந்திரம் உங்களுக்கு, அதாவது பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அந்த புத்தி கூர்மையை கொடுக்கும். அப்படிங்கிறனால இது வந்து பரிகார மந்திரமாகவும் வச்சுக்கலாம், பூராடம் நட்சத்திரத்திற்கான குரு மந்திரமாகவும் வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஏழை எளிய மக்களுக்கு கம்பளி மாதிரியான துணியை வந்து குளிருக்கு வாங்கி கொடுக்குறது அல்லது அன்னதானம் செய்வது, தேவையான மருத்துவ உதவிகளை செய்வதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறாரு. அந்த ராகு பகவானுடைய எதிர்மறையான பலன்களை குறைப்பதற்கும் மனசில் நிம்மதி அதிகரிப்பதற்கும் இந்த சனிக்கிழமை ஆதரவற்ற மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி அப்படிங்கிறது பூராடம் நட்சத்திரத்தை மேன்மைப்படுத்தும். அப்படிங்கிறனால நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். பூராடம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறனால ஸ்ரீ மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு இது வந்து வெள்ளிக்கிழமை வந்து செய்யலாம். அதே போல் பிரதோஷ தினத்தன்று பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது பணம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாக உங்களுக்கு முன்னேறும். அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பெருமாள் வழிபாடு நீங்கள் செய்யலாம். பக்கத்தில் மகாலட்சுமி கோயில் இல்லை, மகாவிஷ்ணு கோயில் இல்லைன்னா நம்மளுக்கு பெருமாள் கோயில் இருந்துச்சுன்னா கூட ஓகே தான். நீங்கள் பெருமாள் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இப்போ இருக்கக்கூடிய அந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து மனம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கை வளமாகும். அப்படிங்கிறதுனால பூராடம் நட்சத்திர நண்பர்கள் இந்த கடன் குறைவதற்கான பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன கோயிலெல்லாம் வந்து லாங்கில் இருக்குது அப்படின்னா அது சம்பந்தமான தெய்வங்களை வீட்டில் நீங்கள் வந்து படமாக மாட்டி வச்சு கோயிலுக்கு சென்று வழிபடுவது போன்று இங்கே வீட்டிலிருந்தே நீங்கள் மனதார மனமுருகி நீங்கள் அந்த இறைவனை வேண்டும் போது அதற்கான பலன் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். அதனால் என்னால் போக முடியல, என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த அந்த சுவாமி படங்களை வீட்டில் வச்சே நீங்கள் வழிபாடு செய்யலாம், தப்பு கிடையாது. இறைவனை வந்து தூய்மையான மனதோடு நம்ம எங்கிருந்து வழிபாடு செஞ்சாலுமே இறைவன் நம்மை தேடி வந்து வ நமக்கு வரங்களை கொடுப்பார், வளங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நண்பர்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு பணம் சார்ந்திருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறைந்து கடன் குறைவதற்கான வழியை வந்து இது கொடுக்கக்கூடிய பதிவாக அந்த பதிவு வந்து வழிபாடாகவும் பரிகாரமாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவாக அது இருக்குது. இது வந்து பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு பொதுவான ஒரு பலன் தான். ஸோ அதனால் நீங்கள் இன்னும் சிறப்பான தெளிவான பலன்களையும் வழிமுறைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், தவறு இல்லைங்க. வெளியூரில் இருக்கீங்க, நீங்கள் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க அப்படின்னா நேரங்காலமாக கிளம்பி பத்திரமா போயிட்டு பாதுகாப்பாக வீடு வந்து சேருங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு கடன் குறைவதற்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் இந்த காலகட்டத்தில் ஒரு அவசியமான பதிவாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன அந்த குரு மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் அற்புதமான பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.